Check, check, hello, test, test, check. Check, test.
நம்முடைய உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு அமித்ஷாஜி அவர்கள் இன்னும் ஒரு சில நிமிடங்களில் நம்முடைய விழா மேடைக்கு வருகை தர உள்ளார்கள். அவர் வருகின்ற போது நாம் அனைவரும் நம் கரகோஷத்தை எழுப்பி அவரை அன்புடன் வரவேற்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
சீக்கிரம் உள்ள வாங்க. யாரையும் உள்ள வாங்க, சீக்கிரம் வாங்க. பாஸ் உள்ளவங்க மட்டும்தான் உள்ள வரணும்.
தாம் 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 கிண்ணம் தக்க தரி கிட்ட கிண்ணம் ஜே குகு ஜே குகு தத்தித்தாம் ஜே குகு ஜே குகு தத்தித்தாம் தாம் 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 கிண்ணம் தக்க தரி கிட்ட கிண்ணம் ஜே குகு ஜே குகு தத்தித்தாம் ஜே குகு ஜே குகு தத்தித்தாம் தாம் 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 கிண்ணம் தக்க தரி கிட்ட கிண்ணம் ஜே குகு ஜே குகு தத்தித்தாம் ஜே குகு ஜே குகு தத்தித்தாம் தாம் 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 கிண்ணம் தக்க தரி கிட்ட கிண்ணம் ஜே குகு ஜே குகு தத்தித்தாம் ஜே குகு ஜே குகு தத்தித்தாம் தாம் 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 கிண்ணம் தக்க தரி கிட்ட கிண்ணம் ஜே குகு ஜே குகு தத்தித்தாம் ஜே குகு ஜே குகு தத்தித்தாம் தாம் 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 கிண்ணம் தக்க தரி கிட்ட கிண்ணம் ஜே குகு ஜே குகு தத்தித்தாம் ஜே குகு ஜே குகு தத்தித்தாம் தாம் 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 கிண்ணம் தக தரி கிட்ட கிண்ணம் ஜே குகு ஜே குகு தத்தித்தாம் ஜே குகு ஜே குகு தத்தித்தாம் தாம் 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 கிண்ணம் தக தரி கிட்ட கிண்ணம் ஜே குகு ஜே குகு தத்தித்தாம் ஜே குகு ஜே குகு தத்தித்தாம் தாம் கிண்ணம் தக்க கிண்ணம் ஜே குகு ஜே குகு தத்தித்தாம் ஜே குகு ஜே குகு தத்தித்தாம் தாம் கிண்ணம் தக்க கிண்ணம் ஜே குகு ஜே குகு தத்தித்தாம் ஜே குகு ஜே குகு தத்தித்தாம் தாம் கிண்ணம் தக்க கிண்ணம் ஜே குகு ஜே குகு தத்தித்தாம் ஜே குகு ஜே குகு தத்தித்தாம் தாம் கிண்ணம் தக்க கிண்ணம் ஜே குகு ஜே குகு தத்தித்தாம் ஜே குகு ஜே குகு தத்தித்தாம் தாம் கிண்ணம் தக்க கிண்ணம் ஜே குகு ஜே குகு தத்தித்தாம் ஜே குகு ஜே குகு தத்தித்தாம் தாம் கிண்ணம் தக்க கிண்ணம் ஜே குகு ஜே குகு தத்தித்தாம் ஜே குகு ஜே குகு தத்தித்தாம் தாம் தக்க ஜேம் த ஜேம் தக்கனம் தாம் தக்க ஜேம் த தத்தித்தக ஜுனுதாம் தாம் தக்க ஜேம் த ஜேம் தக்கனம் தாம் தக்க ஜேம் த தத்தித்தக ஜுனுதாம் தாம் தக்க ஜேம் த ஜேம் தக்கனம் தாம் தக்க ஜேம் த ஜேம் தக்கனம் தாம் தக்க ஜேம் த தத்தித்தக ஜுனுதாம் ஜேம் ததிங்கினதம் ஜேம் ததிங்கினதம் தத்தித்தாம் ததகதினதோம் தத்தித்தாம் ததகதினதோம் தத்தித்தாம் ததகதினதோம் மூஷிக வாகன முனி ஜன பூஜித மோதக பிரிய முதல்வோனே மூஷிக வாகன முனி ஜன பூஜித.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் நம் மத்தியிலே இன்னும் ஒரு நிமிடத்திலே நம் மத்தியில் வருகை தர இருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், பொதுமக்கள் பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடுவதற்காக இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த பகுதியைச் சேர்ந்த தாய்மார்கள் அத்தனை பேரும் அவரை வரவேற்கக்கூடிய வகையிலே உங்களுடைய கரவொலிகளை எழுப்பி அவருக்கு சிறப்பான வரவேற்பை கொடுத்து பொங்கலை சிறப்பாக கொண்டாடுமாறு உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் நம் மத்தியிலே வந்துவிட்டார்கள். அனைவரும் நம்முடைய தமிழர்களுடைய பண்பாடாக, தமிழர்களுடைய கலாச்சாரமாக இருக்கக்கூடிய இந்த பொங்கல் விழாவை நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பெயரிலே மோடி பொங்கல் சிறப்பான முறையிலே நம்முடைய உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷாஜி அவர்களோடு இந்த பொங்கல் விழாவை கொண்டாட வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நம்முடைய அமைச்சர் அவர்கள் நம் மத்தியிலே வந்திருக்கின்றார்கள். அவர் மேடைக்கு வந்த உடனடியாக அவரை வரவேற்கக்கூடிய வகையிலே நம்முடைய தாய்மார்களும் சகோதரர்களும் குடும்பத்தோடு தங்களுடைய கரவொலிகளை எழுப்பி வரவேற்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இதோ நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு மரியாதைக்குரிய திரு அமித்ஷாஜி அவர்கள் விழா மேடைக்கு வருகை தந்துவிட்டார்கள். நாம் அனைவரும் நம்முடைய கரகோஷத்தை எழுப்பி அவரை அன்புடன் வரவேற்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். பாரத் மாதா கி, பாரத் பாரத் மாதா கி, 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 பாரத் மாதா கி.
பாரதிய ஜனதா கட்சி சார்பிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நம்ம ஊர் மோடி பொங்கல் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு அமித்ஷாஜி அவர்களை வருக வருக என வரவேற்று நாம் அனைவரும் நம்முடைய கரகோஷத்தை எழுப்பி அவரை அன்புடன் அழைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். பாரத் மாதா கி, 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 பாரத் மாதா கி. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், மோடி பொங்கல்,
நம்ம ஊர் மோடி பொங்கல்.
நம்ம ஊர்
பொங்கலோ பொங்கல், மோடி பொங்கல், பொங்கலோ பொங்கல், மோடி பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
மோடி பொங்கல்,
மோடி பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
மோடி பொங்கல், மோடி பொங்கல், மோடி பொங்கல், மோடி பொங்கல், மோடி பொங்கல். ஜெய். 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 ஜெய்.
பல பாரத் மாதா கி, பல பாரத் மாதா கி. பொங்கலோ பொங்கல், மோடி பொங்கல், பல பாரத் மாதா கி, பல பாரத் மாதா கி.
சமேகான் மாங்கானகாமாய வக்ஷும் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாதோ குபேராஜ வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः.
வண்டியில நடந்து வந்தோம்.
புஷ்பாவதி பிரசூவதி ஃபலினீவ பலா உத அஸ்வா இவ சதித்வரீர்வீருத பாரகிஷ்ணவः ஹிரண்யபாத்திரம்
பூர்ணம் ததாதி மதுவ்யோ சாநீதி ஏகதா பிரம்மண உபகரதி ஏகதேவ யஜமான ஆயுஸ்தேஜோ ததாதி.
பல பாரத் மாதா கி, பல பாரத் மாதா கி. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், மோடி பொங்கல், நம்ம ஊரு பொங்கல், மோடி பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பல பாரத் மாதா கி.
माध्वीर्नः सन्पोषधीः मधुनक्तमुतोषसि मधुमत्पार्थिवगुं रजः मधुद्यौरस्तु नः पिता मधुमान्नो वनस्पतिर्मधुमागुम् अस्तु सूर्यः माध्वीर्गावो भवन्तु नः। मधु मधो मधो।
பல பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், மோடி பொங்கல், பாரத் மாதா கி. பொங்கலோ பொங்கல், மோடி பொங்கல், பொங்கலோ பொங்கல், மோடி பொங்கல், பல பாரத் மாதா கி, பல பாரத் மாதா கி.